ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நிராகரித்தாய். இன்றாவது நான் சொல்வதை பொறுமையாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்க செல். நாளையே திடீர் திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். மனக்குமுறலில் அழுது கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் இரவு உனக்கு எப்படி கழிகின்றது? பல யோசனைகள் உன் மனதிற்குள் வந்து சென்று கொண்டே இருக்கின்றது. தலையணையை நீ எதற்காக பயன்படுத்துகின்றாய்? உன்னுடைய கண்ணீர் அதில் இருக்கின்றது. அத்தனையும் நான் அறிவேன். நீ எவ்வளவு ஒளிந்து ஒளிந்து அழுதாலும் நீ மற்றவர்களிடம் வேண்டுமானால் ஒளிந்திருக்கலாம். ஆனால் என்னிடத்தில் எதையும் மறைக்க முடியாது. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீர் எனக்கு கூட தெரியாமல் இருக்கும் என்று நினைக்கின்றாயா? எனக்கு எல்லாமே தெரியும் தங்கமே. அனைத்தையும் அறிந்தவன் நான். அகிலத்தின் ரூபமாய் தெரிந்தவன் நான். என்னிடத்தில் இருந்து உன்னால் எதையும் மறைக்க முடியாது. கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் இரவுக்குள் சுமந்து இரவு சரியாக உறக்கம் இல்லாமல், சரியாக உண்ணவும் இல்லாமல் எப்பொழுதும் தனித்து தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த தவிப்புகளிலிருந்து நீ எப்படி விடுபடப் போகிறாய்? அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஆனால் நிம்மதி என்ற ஒரு வார்த்தையே என் வாழ்க்கையில் இடம் இருக்காது போல. அந்த அளவிற்கு ஏதாவது ஒன்று வந்து கொண்டே என் மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்று தவிக்காதே. நிம்மதியாக இரு தங்கமே. உனக்கான மிக பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்பொழுது இருக்கும் இடத்திலேயே இருக்கின்றது. அந்த வாய்ப்பை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உன் மனதில் அதிகமான நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். என் அன்பு தங்கமே, நான் சொல்வதை சற்று புரிந்து கொள். நீ மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும், கிடைக்கும் என்ற திடமாக நம்பினால் உன்னுடைய மனம் எப்பாடு பட்டாவது அதை உனக்கு பெற்று தந்துவிடும். நிச்சயமாக கூறுகின்றேன், உனக்கான வாய்ப்பு ஒன்று உன் அருகில்தான் இருக்கின்றது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு நேர்மறை எண்ணங்களும் மனதில் தன்னம்பிக்கையுடைய எண்ணமும் வேண்டும். உன் மனதிற்குள் நான் குடியிருக்கின்றேன் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன் மனம் நேர்மறை எண்ணங்களோடு மட்டுமே இருக்க வேண்டும். எதிர்மறையாக எதை பற்றியும் சிந்தித்து குழப்பம் கொள்ளாதே. நீ எதற்காக கண் கலங்கி இருக்கின்றாய்? அப்படி எதுவுமே நடந்துவிடவில்லை தங்கமே. உன் வாழ்க்கை அவ்வளவு கடினமானது அல்ல.
நீ கேட்டதை நான் செய்து கொண்டு வருகின்றேன். நீ நினைத்ததை நான் முடித்து தருகின்றேன். என் தங்கமே, உன்னை நினைத்து நான் பெருமைத்தான் படுகின்றேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் இந்த நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. நாளையே திடீர் திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்துகின்றேன். என் கரங்களுக்குள் உன் கரங்கள் இருக்கிறது என்பதை நீ முழுமையாக நம்பு. நான் என்றும் உன் கரங்களை விட்டுவிட மாட்டேன். அதையும் முழுமையாக நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.